ungal sakthi நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். தொடர்ந்து விநாயகர் அகவல் பாடலின் பொருளையும் விளக்கத்தையும் ungalsakthi நேயர்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறது. விநாயகர் அகவல் பாடலின் பொருளையும் விளக்கத்தையும் தெரிந்து கொண்டு விநாயகரை வணங்குவதன் மூலம் அந்த முழுமுதற் கடவுளின் அருளை பெற இயலும். சென்ற பதிவில் அருள் தரும் ஆனந்தம் அளித்து என் செவியில் அதுவரைக்குமான விளக்கத்தை பார்த்தோம். இந்த பதிவில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி, சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி, வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி, கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி, அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே என்ற வரிகள் வரைக்குமான விளக்கத்தை பார்த்து விநாயகர் அகவல் பாடலின் விளக்கத்தையும் பொருளையும் இந்த பதிவோடு நிறைவு செய்ய போகிறோம். அருள் தரும் ஆனந்தத்தை அளித்து என் செவியில் அருள் தருகின்ற அந்த முக்தியாகிய ஆனந்த நிலையை எனக்கு கொடுத்து என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து, இந்த உலகம் நிலையானது அல்ல, நான் நிலையானவன் என்றால் உயர்ந்த ஞான நிலையை அடைய வேண்டும். இந்த உயர்ந்த ஞான நிலையை அடைந்து விட்டோம் என்றால் அது எல்லையில்லாத ஆனந்தம். இந்த எல்லையில்லாத ஆனந்தத்தை அளித்து அல்லல் களைந்து அந்த ஆனந்தத்தை அடைந்து விட்டோம் என்றால் ஆசையாகிய துன்பம் களைந்து எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி அருள் வழி காட்டி எனக்கு அந்த துன்பங்களையெல்லாம் நீக்கி எனக்கு அருளை காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி புருவ மத்தியில் சதாசிவத்தை தியானிக்கும் முறையை உணர்த்தி, சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, இந்த புருவ மத்தியில இந்த சதாசிவத்தை தியானிக்கும் முறையை எனக்கு கற்றுக் கொடுத்து, அடுத்த வரி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, புருவ மத்தியில் இந்த சதாசிவத்தை தியானிக்கும் முறையை நாம் தெரிந்து கொண்டால் நம் சித்தத்தில் சிவலிங்கத்தை பார்க்க முடியும். சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கப்பாலாய், அணுவிற்குள் அணுவாய் எங்கும் நிறைந்து நிற்கின்ற எல்லாவற்றையும் கடந்து நிற்கின்ற நிலையையும் எனக்கு உணர்த்தி, அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணு முற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி, அந்த கணு முற்றி இருக்கின்ற கரும்பின் சுவையை எனது ஆன்மாவிற்கு உணர்த்தி, எனது ஆன்மாவிற்கு காட்டி, அந்த சுவையான அந்த ஞான நிலையை எனக்கு காட்டி, கணுமுட்டி நின்ற கரும்புள்ளே காட்டி. அதற்கு அடுத்த வரி, வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி. இறைவனோடு இரண்டர கலந்து நிற்கும் உண்மையான தொண்டர்களோடு கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி, அவர்களோடு என்னையும் சேர்த்து. நான் மட்டும் தனியா இந்த ஞான நிலையை அடைவதல்ல, இறைவனோடு உண்மையாக இணைந்து இருக்கின்ற அந்த மெய் தொண்டர்களோடும் என்னை சேர்த்து. அதற்கு அடுத்த வரி, அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலை அறிவித்து. நமச்சிவாய என்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை, அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் அரும்பொருள் அரிய பொருளை எனக்கு சொல்லிக் கொடுத்து, நெஞ்சக்கருத்தின் நிலை அறிவித்து, அதனை என் நெஞ்சோடு நிலை பெறச் செய்து, என் எண்ணத்தில் நிலை பெறச் செய்து, எந்த நேரமும் நான் அதனை தியானிக்கும் வரத்தை எனக்கு கொடுத்து, நெஞ்சக்கருத்தின் நிலையை அறிவித்து, அப்படி நான் அதை தியானிப்பதால் அதனுடைய நிலையை எனக்கு அறிவித்து. அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிவிட்டால் மட்டும் பத்தாது, அதை சொல்வதால் என் நெஞ்சக்கரத்தினுடைய நிலை என்னவென்பதையும் எனக்கு அறிவித்து, தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட, இப்படியெல்லாம் என்னை வழிநடத்தி என்னை முக்தி அடைய செய்து ஞான நிலைக்கு கொண்டு சென்று எனக்கு ஒரு தத்துவமான நிலையை கொடுத்த வித்தக விநாயக விரைகழல் சரணே, விநாயகனே உங்களை நான் சரணடைகிறேன். இந்த கடைசி வரியில தான் நமக்கு புரியுது, ஔவை என்னென்ன கேட்டாலோ, எந்தெந்த வழியிலெல்லாம் நான் முக்தி அடைய வேண்டும், எந்தெந்த வழியிலெல்லாம் எப்படியெல்லாம் நான் ஞான நிலையை அடைய வேண்டும் என்று கேட்டாலோ அவை அனைத்தையுமே விநாயகப் பெருமான் கொடுத்து விட்டார். தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே, தந்து கொடுத்து விட்டார். கொடுத்ததற்கு பிறகுதான் இந்த பாடலை அவர் பாடுகிறார். முக்தி அடைந்ததற்கு பிறகு, ஞான நிலையை அடைந்ததற்கு பிறகு ஔவை இந்த பாடலை பாடியிருக்கிறார் என்பதை இந்த கடைசி வரியில் நாம் புரிந்து கொள்கின்றோம். ஆக ஒரு புலவர் முக்தி அடைவதற்காக விநாயகரை எப்படியெல்லாம் எனக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்று வேண்டி அந்த முக்தியை பெற்ற பிறகு, வரத்தை பெற்ற பிறகு இந்த பாடலை பாடியதால் நாம் கேட்கும் வரங்களை விநாயகர் இந்த விநாயகர் அகவலை சொல்வதன் மூலம் நமக்கு அருள் புரிவார் என்று நம்புகிறோம். மீண்டும் வேறொரு பதிவில் வேறு ஒரு அழகான ஒரு சமய பாடலோடு சந்திப்போம். நன்றி.